கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். இன்னைக்கு நம்ம பிழைப்புக்காக நிறைய காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பிழைப்புக்காக தேசம் விட்டு தேசம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். மாவட்டம் விட்டு மாவட்டம் போய்கொண்டிருக்கிறோம். மாநிலம் விட்டு மாநிலம் போய்கொண்டிருக்கிறோம். எனக்கு எப்படியாவது ஒரு பிழைப்பு வேண்டுமே, எப்படியாவது நான் பிழைப்பதற்கென்று ஒரு வேலை வேண்டுமே, எப்படியாவது நான் பிழைப்பதற்கென்று ஒரு காரியம் வேண்டுமே என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிழைப்பதற்கு ஒரே ஒரு காரியம் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆண்டவரை தேடுவதற்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, ஆண்டவரோடு உறவாடுவதற்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, ஆண்டவரோடு நெருங்கி வாழ்வதற்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறோமோ, இதை நாம கொடுத்தாலே போதும், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்போ நீங்க பிழைப்பீங்க. ஆண்டவருடைய வசனம் ஒரு நாளும் பொய் கிடையாது. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை தேடுறதுல குறைய வச்சிருந்தோம். ஆண்டவரோடு ஐக்கியமாகிறதுல நம்ம குறை வச்சிருந்தோம். ஆண்டவரோடு நெருங்கி வாழ்வதற்கு நம்ம குறை வச்சிருந்தோம். இதை விட்டுட்டு எனக்கு இன்னும் பிழைப்பு இல்லையே, எனக்கு இன்னும் பிழைப்பு இல்லையே அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பிழைப்பை தரக்கூடிய ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை தேடுங்கள். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க வாழ்க்கையில நீங்க கேள்வி கேட்டு பாருங்க, நீங்கள் ஆண்டவரை தேடுகிறீர்களா? அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய எண்ணமெல்லாம் கிறிஸ்துவோடு நெருக்கமாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கென்று ஒரு பிழைப்பை தானாகவே தந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். இப்படி ஒரு வேலை எனக்கு கிடைக்கும், ஆச்சரியமா செய்வீங்க. இப்படி ஒரு தொழிலை நான் செய்வேன், ஆச்சரியமா நடத்துவீங்க. இப்படியெல்லாம் செயல்படுத்துகிற கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, பிழைப்புக்கென்று ஒரு வழி சொல்லியிருக்கிறீர், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். இதை நாங்கள் சரியாய் செய்து பிழைப்பை தேடிக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.